myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். என்கிட்ட ரெண்டு மூணு பொருள் இருக்குங்க. இது ரெண்டு சோப்புங்க. இங்கே ஒரு பொருள் இருக்குங்க, லிக்விட்டு. இன்னும் ஒரு சில பொருட்கள் இருக்குது. நான் இதை மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க. எல்லா பொருளையும் நான் ஷோ பண்ணேன்னா உங்களுக்கு இது ஒரு விளம்பரப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். இதை பற்றி நான் வீடியோவில் போக போக உங்களுக்கு சொல்கிறேங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, சில பேர் உள்ளூர் வாசிகள் ஃபோன் பண்ணீங்க. உங்க உள்ளூர் வாசியா இல்லை வெளியூர் வாசியான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஃபோன் நம்பர், எனக்கு நம்பர் எப்படி கிடைச்சதுன்னு தெரியல. நம்ம எப்படி வெளியில் கஷ்டப்படுறோமோ அது மாதிரி நம்ம எம்டி சாரு ஜெயிலுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. நினச்சி பாருங்க, நம்ம வீட்டில் பாத்ரூமில் கதவை திறந்து வச்சுட்டு குளிக்கிறதுக்கே, நான் ஆண்களை சொல்கிறேங்க, ஒரு ஆண் வந்து வீட்டில் சொந்த வீட்டிலேயே பாத்ரூம் கதவை திறந்து வச்சுட்டு குளிக்கிறது எவ்வளோ சிரமங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஓப்பன் டாய்லெட்டு, ஓப்பன் பாத்ரூம்லாம் நம்ம எம்டி சார் ஜெயிலில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? அதை எல்லாருமே முதல்ல புரிஞ்சிக்கிங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உள்ள இருக்கிறாரு. எதுக்காக? நமக்காக, மக்களுக்காக. மக்கள் முன்னேறணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும்னு அவர் ரொம்ப நேர்மையாக பாடுபட்டார். அதுக்கு அவருக்கு கிடைத்த பரிசு மாதிரி ஆகி போச்சு. ஓகேங்களா? நம்ம கம்பெனி வளர்ச்சியை பார்த்தா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, அம்பானியே பார்த்தா ஆச்சரியப்பட்டுருவார். நம்ம எவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டோம் நம்ம இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு. இப்படி ஒரு ஸ்கீமு, இப்படி ஒரு அருமையான ஸ்கீமு, இப்படி ஒரு அருமையான ஐடியா வந்து நமக்கு தோணாமல் போயிருச்சேன்னு அவரே ஃபீல் பண்ணுவார். நமக்கு அப்போவே இந்த யோசனை வந்திருந்தா நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்னு அவரே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவார். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேங்க. அப்புறங்க எம்டி ஃபாரம் யூடியூப் சேனலில் எந்த ஒரு தகவலுமே வர்றதில்ல அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். இதை குறித்து நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது ஆடியோவாக ரெக்கார்டு பண்ணி வீடியோ கன்வெர்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு ஒரு வீடியோ வந்திருக்குங்க. இனிமேல் தொடர்ந்து வருங்க. ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்குவாங்க. அது கொஞ்சம் ஆலோசனையெல்லாம் போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் ஆயிருச்சு. இனிமேல் தொடர்ந்து நம்ம எம்டி ஃபாரம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து என்னென்ன அப்டேட்டுங்கிறது அதுலேயே உங்க எல்லாத்துக்கும் அப்டேட் ஆயிரும். இதெல்லாம் எதுக்காகன்னா, நெகட்டிவான விஷயத்தை நீங்கள் வந்து போய் பார்க்குறீங்க. இப்போ நான் என்ன மாதிரி யூடியூபர்ஸ் வந்து நல்ல விதமாக சொல்லி யூடியூப்ல வீடியோ போஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது. நானும் கொஞ்ச நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நெகட்டிவாக பேசுகிறாங்க, அதில் பார்த்தீங்கன்னா வியூஸ் பிச்சுட்டு போகுது. அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? உங்கள் மேலே தான் இருக்குது.
அதனால் வந்து இனிமேல் வந்து MD ஃபாரம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும். ஒரு 10 நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துடும். அதுக்கோட முன்னோட்டமாக இன்னைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் ஆயிடுச்சிங்க. myv3 உறுப்பினர்களுக்கு ஒரு ரூபாய் கூட நஷ்டம் வராது. நஷ்டம் வரவும் நம்ம எம்டி சார் விடமாட்டார். அப்படி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ரொம்ப பேர் இப்போ கேப்சா அடிக்கிறத நிறுத்திட்டீங்க. அது கேப்சா அடிக்காம விட்டா உங்களுக்கு தான் நஷ்டம். ஓகேங்களா? எல்லாரும் கேப்சா அடிக்காதவங்க அடிக்க ஆரம்பிச்சிருங்க. சில பேர் ஆப்பு வந்து டெலீட் ஆகிருக்கும். டெலீட் ஆனவங்க பக்கத்தில் இருக்கிற மொபைலில் ஷேர்மி அப்படிங்கிற ஆப்பு மூலியமாக ஷேர் பண்ணிக்கலாம். உள்ளூரில் யாராவது வீடியோ பார்த்தவங்க யாருக்காவது ஆப்பு தேவைப்படுச்சுன்னா நான் பென்ட்ரைவ்லேயே காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். பென்ட்ரைவ்லேயே உங்களுக்கு நான் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேங்க. இப்போ வந்து என்ன அப்டேட்டு என்ன அப்டேட்னு கேட்குறீங்க. எம்டி சாரோட பெயில் என்னாச்சு, அப்ளிகேஷன் போட்டாங்களா, மூவ் ஆகிட்டு இருக்குங்களா என்னன்னு கேட்குறீங்க. இப்படி வெளிப்படையாக நம்ம போன டைமு இந்த கோர்ட்டில் ஹியரிங் வந்தப்போ நாங்கள்லாம் வந்து என்னுடைய எக்ஸாம் ரிசல்ட்டு அப்படின்னு சொல்கிறத விட எலெக்ஷன் ரிசல்ட்டை கூட நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. அந்த சர்வரே ஹேங் ஆயிடுச்சு. பல லட்சம் கணக்கான பேர் வந்து உள்ள அந்த சர்வருக்குள்ளே எல்லாருமே அவங்கவுங்க மொபைலில் உள்ள நுழைஞ்சதுனால இந்த அஃபிஷியலான வெப்சைட் அந்த சர்வரே வந்து ஹேங் ஆயிடுச்சு. அது வேலையே செய்யலை, அந்த மாதிரி ஆகி போச்சுங்க. அப்போ அவ்வளோ நுணுக்கமாக நாங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஷார்ட்ஸு கூட உங்களுக்கு வந்து அந்த அன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். தவறான தகவலை யாரும் பரப்ப வேண்டாம், நான் க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தகவல் கிடைச்சோன்னா உங்களுக்கு நான் வீடியோ போடுறது சொல்லியிருந்தோம். இப்போ மொத்தமே 1 நிமிஷம் 58 செகண்டு, 2 நிமிஷம் கூட முழுசாக ஆகலைங்க. ஹியரிங் வந்து முடிஞ்சுது. இப்படி ஓப்பனாக நம்ம வந்து சிஎன்ஆர் நம்பரு, அந்த நம்பரு, இந்த நம்பரு எல்லா டீட்டெயில்ஸ் வந்து வெளிப்படையாக நம்ம போடுறதுனால நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து போடுற அப்டேட்டை எதிரணியினர் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ என்னாச்சு பார்த்தீங்களா? கடைசி நேரத்தில் மிஸ் ஆயிருச்சிங்களா? அதனால் வந்து இனிமேல் வந்து என்ன அப்டேட்னு கேட்காதீங்க. நமக்கு இனிமேல் MD forum YouTube சேனல்லையே வீடியோ போஸ்ட் ஆயிரும். ஒரு சில சின்ன சின்ன அப்டேட் இருந்ததுன்னா யூடியூப் சேனல் நாங்களே கூட போஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் கேட்கவே வேண்டியதில்லை. ஏற்கனவே வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் சென்னையில் இருந்து கிளம்பும்போது ஸ்லீப்பர் கிளாஸில் புக் பண்ணிட்டு பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்து வெடிய வெடிய பேசிக்கிட்டு வந்தோம். ஜன்னலில் எட்டி பார்க்குறேன், வெடிகாலம் 3 மணிக்கு ஈரோடு ஜங்ஷனே வந்துருச்சு. அது நான் வந்து ஓப்பன் டிக்கெட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரி பண்ணி விட்டீங்க. வந்து அன்றைக்கி சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நினைக்கிறேன், வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம கேடிவி ப்ரோ கார்த்திக் பிள்ளை அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னு போய் வீடியோ பார்த்தா அவர் அதுக்கு மேலே கதறாரு. ஓகேங்களா? அதனால் வந்து இனிமேல் வந்து என்ன அப்டேட் என்ன அப்டேட்னு கேட்குறாங்க. அப்டேட் கிடைச்சதுன்னா நம்மளே வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அதுபோக MD form YouTube channel இனிமேல் தொடர்ந்து வீடியோ வந்துருங்க. கேஸ் கொடுத்தால் நமக்கு பணம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேஸ் கொடுத்தா எப்படிங்க பணம் வரும்? கேஸ் கொடுத்தா அவங்களும் சேர்ந்து தாங்க பாதிக்கப்படுறாங்க. வர்ற பணமும் நின்று போயிருங்க. நமக்கு பணம் கொடுக்க வேண்டியது நம்ம எம்டி சார். எல்லா கண்ட்ரோலும் அவர் கையில் தான் இருக்குது. கம்பெனியோட எல்லா 90, 95%, 99% கண்ட்ரோலும் அவர் கையில் தான் இருக்குது. அவர் இல்லாமல் எப்படிங்க பணம் வரும்? கேஸு கொடுத்தா அவங்களும் தாங்க சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க. இதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து இனிமேல் வந்து வெளிப்படையான தகவலை வந்து நாங்கள் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக நாங்கள் வந்து போஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அது வந்து எதிர் அணியினருக்கு அது சாதகமாக போயிருது. எந்த கம்பெனிலையுமே வந்துங்க வெளிப்படையான தகவல் இருக்காது. அக்கௌண்ட்டில் எவ்வளோதான் பேலன்ஸ் இருக்குது, இவ்வளோதான் ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிற அக்கௌண்ட்ஸ் யாருமே காட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம கம்பெனி வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக வெளிப்படையாகவே பண்ணியிருக்குது. இன்னைக்கு யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு தகவல் பரவிடுச்சுங்க. அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எவ்வளோ உள்ளே வந்திருக்கு, எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டிக்கிறோம், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ பே அவுட்டு போட்டிருக்கிறோம் மக்களுக்கு அப்படின்னு. அதனால் வந்து யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாம் வெளிப்படையாகவே நடந்துட்டு இருக்குது. கம்பெனிலேருந்து பேமெண்ட் வரும்போது நம்ம எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். இப்போ கம்பெனிக்கு சில பேர் சப்போர்ட் பண்ணுறதில்ல, நம்ம விட்டுட்டோம். நமக்கு இப்போ அமௌண்ட்டு பிரச்சனையே பெருசாக இருக்குது. அமௌண்டெல்லாம் எல்லாத்துக்கும் வந்துடுங்க, யாரும் கவலைப்படாதீங்க. கம்பெனியில் பேமெண்ட் வரும்போது நம்ம எல்லோரும் சந்தோஷப்பட்டோம். அது வரைக்கும் அந்த கம்பெனியை நம்ம வந்து கண்டுக்கவே இல்லை, கரெக்டாக பேமெண்ட் வருது அப்படின்ட்டு. இப்போ அந்த பேமெண்ட் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நமக்கு அப்போ தான் அந்த கம்பெனியோட அருமை பெருமை நமக்கு தெரியுது. ஐயோ பேமெண்ட் வரலையே, நமக்கு எவ்வளோ கஷ்டமாகி போச்சு அப்படின்ட்டு. இப்போ அந்த கம்பெனிக்கு ஒரு கஷ்டம், நம்ம தான் வந்து சப்போர்ட் பண்ணணும், தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தணும். இந்த கம்பெனி நம்ம விட்டுட்டோம்னா ஜென்மத்துக்கு இது மாதிரி ஒரு கம்பெனி வராது, வரவும் விடமாட்டாங்க, வரவே வராது. அதனால கிடைச்ச கம்பெனியை நம்ம வந்து காப்பாற்றிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்படி ஒரு கம்பெனி இனிமேல் வருமா? வந்தால் இருக்க விடுவாங்களாம்?
myv3 உறுப்பினர்களோட நம்பிக்கையை உடச்சிட்டோம்னா இந்த கம்பெனி அட்ரஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்னு கங்கணம் கட்டி திரியிறாங்க. அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. இப்போ விஷயம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அதை நான் போக போக சொல்கிறேங்க, ஓகேங்களா? இப்போ எனக்கு குப்பைமேனி சோப்பு போட்டு பழக்கமாயிருச்சுங்க. இப்போ வேற சோப்பு, நான் வேற ஒரு சோப்பு முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் myv3ல இணையறதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் myv3ல குப்பைமேனி சோப்பு அந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். குப்பைமேனி சோப்பு தீர்ந்து போச்சு. நான் ஸ்டோருக்கு போனால் ஒரு மாதத்துக்கு உண்டான பொருள் ஒட்டுக்கா வாங்கிக்கிறேன். எனக்கு பேமெண்ட் வந்ததையுமே முதல் செலவு அதான் பண்ணுவேங்க. நமக்கு என்னென்ன தேவை, தொக்கு, paste, soap, kitchen cleaner, floor cleaner, இந்த மாதிரி பொருள் போய் ஒரு மாதத்துக்கு போன பொருள் ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த பில்லு கூட ஆப்பில் இருக்கும், எனக்கு முடிஞ்சால் சோப் பண்ணுறேங்க. இப்போ அதுக்கு அது சோப்பு தீர்ந்து போச்சு, பேஸ்ட்டும் தீர்ந்து போச்சு. நானும் எங்கெங்கேயோ போய் அலைஞ்சேன், ஸ்டோரில் ஸ்டாக் இல்லை, பேஸ்ட்டும் இல்லை, குப்பைமேனி சோப்பும் இல்லை. அப்போ சரின்ட்டு ஒரு அவசரத்துக்கு சரி இப்போதைக்கு பழைய சோப்பை வாங்கலாம்னு வாங்கி போட்டால் ஒரு மாதிரி மறுபடியும் அரிப்பு மாதிரி வந்துருச்சு. அரிப்பு மாதிரி அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னே யூஸ் பண்ணும்போது அது தெரியலிங்க. வெயிலில் போனால் வேர்க்கும், அப்போ மட்டும்தான் அந்த எஃபெக்ட் இருந்தது. இப்போ வந்து இந்த சுத்தமான இயற்கையான முறையில் தயார் பண்ண நம்ம குப்பைமேனி சோப்பு யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த தோலில் இருந்த அலர்ஜி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கும் உள்ளார. முடிஞ்ச போட்டோ இருந்ததுன்னா நான் போட்டோ பேஸ்ட் பண்ணி விட்றேங்க. இப்போ அதெல்லாம் மறைஞ்சிருச்சு. இந்த பக்கம் மட்டும் அங்கே லேசாக இருக்குது. இன்னும் கூடி சீக்கிரம் அதுவும் போயிடும். இப்போ ஸ்டாக் இல்லாதனால நான் அன்னைக்கு சென்னைக்கு போயிருந்தப்போ கூட அங்கே ஒரு ஸ்டோரில் பார்த்து கேட்டாங்க, அங்கே ஸ்டாக் இல்லை. சரி நம்ம ஊர்லேயே கிடைக்கல, இவ்வளோ பெரிய சிட்டியில் கிடைக்குமான்ட்டு நான் வேறு எந்த ஸ்டோருக்கும் போகல. போகிற வழியில் கண்ணில் தென்பட்டுதுங்க. சரி போய் இங்கே போய் கேட்டு பார்ப்பா, இருந்ததுன்னா வாங்கிக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் ஸ்டாக் இல்லை. இல்லை சில அந்த டானிக்கு தான் இருந்ததுங்க, பிளட்டு பியூரிஃபையரு அந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் தான் சில பொருள் இருந்தால் அங்கேயும் ஸ்டோர்லேயும் முக்கால்வாசி பொருள் காலியாயிருச்சு. அப்புறம் ஊருக்கு வந்து சரி தெரிஞ்சவங்ககிட்ட எங்கேயாவது விசாரிப்போம். என்கிட்ட பேஸ்ட்டு வந்து 2-3 பேஸ்ட் நான் வாங்கி வச்சுருந்தேன். பக்கத்தில் ஒருத்தர் பேஸ்ட் தீர்ந்து போச்சுன்னு கேட்டார். சரி நானும் வாங்கின விலைக்கே கொடுத்துட்டேங்க. ஏன்னா ஸ்டோரில் இல்லை, நானும் ஸ்டோர் போனாலும் ஓப்பன் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கொடுத்துட்டேன். இப்போ எனக்கும் காலியாயிருச்சு, அவருக்கும் கிட்டத்தட்ட பக்கம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ அவருக்கும் தேவைப்படும். அப்புறம் சோப்பு வேணும்ன்ட்டு சில பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், எங்கேயா சோப்பு கிடைச்சதுன்னா சொல்லுங்க, ஏன் ஸ்டோரில் இருந்ததுன்னா சொல்லுங்கள் தெரிஞ்ச பக்கம் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு மறுபடியும் அந்த கம்பெனி சோப்பு போட்டு பழையபடி அந்த சோப்பு போட்டு நமக்கு ஒத்து வரல. அப்படி கேட்டு போகும்போது இது வந்து அருகம்புல் சோப்புங்க.
தெரியுதுங்களா? அருகம்புல் சோப்பு. இது வந்துங்க குப்பைமேனி சோப்பு. ஓகேங்களா? நல்லா பாருங்க, ரெண்டு சோப்புக்கு வித்தியாசம் இருக்குது. இது கொஞ்சம் நெகு நெகுன்னு இருக்கு. இது இலைய வேலை அரைச்சி என்னமோ பண்ணி போட்டு பண்ணிக்கிறாங்க. ஐஸ்கிரீம் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அச்சு நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஆன்லைனில் இருக்கிற அந்த அச்சு வைக்கிறதும் அதையும் வாங்கில போட்டு வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃப்ளோர் கிளீனர். நல்லா பார்த்துங்க, ஃப்ளோர் கிளீனர். இதெல்லாம் தயாரித்தது யாருன்னா myv3யில் மெம்பராக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தயாரித்த பொருள் தான் இது. அதை போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. வேற கம்பெனி சோப்பு இப்போ நானே யூஸ் பண்ணி எனக்கு சரி வரல. இப்போ அவங்கவுங்களே தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு myv3 கம்பெனியை அழிக்க போய் வீட்டுக்கு வீடு இப்போ myv3 உற்பத்தி ஆயிருச்சு. ஒரு சத்தியானந்தம் போய் வீட்டுக்கு வீடு இப்போ சத்தியானந்தம் உருவாயிட்டாங்க. ஓகேங்களா? இதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இப்போ நானும் சில ஐடியாலாம் கேட்டுக்கிறேன். இந்த கம்பெனி ஒழிச்சு கட்டிட்டாங்கன்னா அப்புறம் நானே தயார் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ரொம்ப எளிமையான முறையில் இருக்குது. இதெல்லாம் எப்படிங்க அதெல்லாம் புக்ஸ் இருக்கான், புக்கு வாங்கி படித்தாங்க. யூடியூப்லேயே அது சம்மந்தமாக வீடியோ வருதான். நானும் இது மாதிரி இதுக்கு மேலே சர்ச் பண்ணி பார்க்கணும். இது சம்மந்தமாக வருது கிட்ட ஒரு 20-30 பொருள் பக்கம் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் லைனாக வச்சுக்கிறாங்க. அந்த சோப்பெல்லாம் பக்குவத்துக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்குமா. ஆரம்பத்தில் கொல கொலன்னு இருக்குது, அப்புறம் கல் மாதிரி ஆகிறதுக்கு ஒரு 20 நாள் டு 30 நாள் கணக்கு இருக்குங்க. அப்படின்னா ஏன்னா இது வந்து பியூர் வெஜிடேரியன், பியூர் வெஜ்ஜு தான். எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கப்படல. 99.9% இது பூரா வந்து இயற்கையான முறையில் தயார் பண்ணுறாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இதில் கிடையாது. இப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு கம்பெனியை முடிச்சு கட்டுறோன்னு ஐடியா பண்ணாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கே தெரியல. வீட்டுக்கு வீடு சத்தியானந்தம் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வீடு myv3 company உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? சொல்ல வந்த விஷயத்த அவ்வளோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.